தினமும் தியானம் தினமும் ஆசீர்வாதம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். நான் பாஸ்டர் என் ஐசக் சீபஸ். இன்றைக்கு தியானிப்பதற்காக தொண்ணூற்றி ஓராம் சங்கீதம் அதனுடைய பதினாலாம் வசனம் வாசிக்கலாம்.
அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால்
அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடினால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன்.
அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
All the God's promises are conditional. எல்லா தேவனுடைய வாக்குத்தத்தங்களும் நிபந்தனைக்கு உட்பட்டது. ஆண்டவர் இங்க பாருங்க, ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறார் இந்த தொண்ணூத்தி ஏழாம் சங்கீதத்துல. ஆனா என்ன எதிர்பார்க்கிறாருன்றதையும் சொல்லியிருக்கிறார். நம்ம நாம எதிர்பார்க்கறத மட்டுமே நின்றுட்டு இருக்க கூடாது. கர்த்தருடைய எதிர்பார்ப்பு என்ன என் வாழ்க்கையை குறித்து, இந்த விஷயத்தை குறித்து ஆண்டவர் என்ன செய்தா இதை செய்வேன்னு சொல்றாரு, அவருடைய மனநிலை என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க என்ன சொல்றாருன்னா, விடுவிப்பேன்னு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு, உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாரு. விடுவிப்பேன் ஒரு ஆசீர்வாதமும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்ற ஆசீர்வாதமும் இங்கே சொல்லப்படுகிறது. ஆனால் என்ன எதிர்பார்க்கப்படுகிறது? தேவன் என்ன எதிர்பார்க்கிறார்? அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியா.
என்னிடத்தில். ஹல்லேலூயா.
கர்த்தர் இடத்துல வாஞ்ச, ஒரு தாகம். இன்னைக்கு காலையில விடிஞ்சிடுச்சு, ஐயோ கர்த்தருடைய டைமை நம்ம திருடக்கூடாதுன்னு ஓட்டமா ஓடி ஆலயத்துல உட்கார்ந்து கண்ணீர் விட்டு கையை உயர்த்தி முழங்கால் படிட்டு இயேசுவேன்னு கூப்பிடுறாங்க பாருங்க. அதான் வாஞ்சி. அவன் என்னிடத்தில் வாஞ்சியா இருக்கிறபடியினால் அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. வாஞ்சை இருந்தாலே ஆசீர்வாதம். என்ன ஆசீர்வாதம்? விடுவிப்பார். கர்த்தரை தேடுகிற வாஞ்சை, அதிகால ஆண்டவருடைய முகத்தை நோக்கி பார்க்கிற வாஞ்சை, வேதத்தை தியானிக்கிற வாஞ்சை உங்களுக்கு இருக்கும் என்று சொன்னால் இந்த காலையில நீங்கள் விடுவிக்கப்படுவீர்கள். அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாரு பாருங்க, அவன் என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால். அப்ப அறிந்திருக்கணும். We must know his name. நாம் அவருடைய நாமம் எப்படிப்பட்டதுன்னா நிறைய இருக்கு. ஆயிரம் நாமங்கள், கோடி நாமங்கள் கூட சொல்லலாம் அவருக்கு. முக்கியமான ஏழு நாமங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஏகோவா ஈரே, ஏகோவா ரஃபா, ஏகோவா ருஃபா அப்படின்னு. அப்ப அந்த நாமத்துக்கு என்னைக்கு இஸ்ரேல் ஜனங்கள் அவருடைய நாமத்தை சொல்றதுக்கு பயப்படுவாங்க. அதனாலதான் அடோனாய் அப்படின்னு சொல்றாங்க. அவருடைய நாமத்தை சொல்றதுக்கு பயப்படுவாங்க. இப்ப நம்ம அவருடைய நாமம் எப்படிப்பட்டிருந்த அறிந்திருந்தால் அறிந்திருந்தால் நம்ம அவரை அறிந்திருந்தால் என்ன செய்வாரா? உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார்.
எல்லாத்துக்குள்ளேயும் நாம செய்ய வேண்டியது இருக்கு. முதலாவது நாம் செய்ய வேண்டியதை செய்து முடித்தால் இரண்டாவது கர்த்தர் செய்ய வேண்டியதை செய்து முடிப்பார். நம்ம அவருக்கு சொல்ல வேண்டியதில்லை, கெஞ்ச வேண்டியதில்லை, கேட்க வேண்டியதில்லை. எப்பயுமே அதை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்குத்தத்தத்துக்கு மட்டுமல்ல, எல்லா வாக்குத்தத்துக்கும் இதுதான் வழிமுறை. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த தகப்பனே, இந்த நல்ல நேரத்திற்காக நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலே இந்த தியானத்தை யாரெல்லாம் காது கொடுத்து கேட்டு இருதயத்தில் அவைகளை சிந்தித்து வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கும்படி நாங்கள் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்கிற நல்ல பிதாவே, ஆமென்.